இல்ல பொய் புகாரா? பிஜேபிக்காரன் வந்து தனக்குத்தானே வந்து பெட்ரோல் குண்டை வீசிட்டு எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க தெரியுமா? அது போன்ற ஒரு பொய் புகாரா அப்படின்ற சந்தேகமே வருது. ஏன்னா இவங்க குடும்பமே பண மோசடியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. பல்வேறு நபர்களை திருமணம் பண்ணிட்டு முதல் நாளே வரதட்சணை கேஸை போட்டுட்டு அவங்கள்ட்ட இருந்து பணத்தை பறிச்சுக்கிறாங்க. குறிப்பா வந்து திருமாறன்ஜி இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனியா அமைப்பு நடத்துறாரு. ஆனா bjp ஆதரவாளர், bjp உடைய ஒரு மெம்பர் போலவே இவர் செயல்படக்கூடியவர். இவரை இந்த நிகிதா வந்து திருமணம் பண்ணி ஏமாற்றி பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு தான் வெளியே அனுப்பிடுவாங்க. அந்த திருமாறன்ஜியாலேயே நிகிதாவை தொட முடியலங்க. அந்த அளவுக்கு நிகிதாவுக்கு பவர் இருக்கு. அடிக்கடி தலைமறையாவது இப்படி எல்லாம் இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு bjp தொண்டர்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படியே தான் இந்த நிகிதாவும் இருக்கிறா அப்படின்றதான் இன்னைக்கு பொதுமக்கள் சமூக வலைதளத்தில் எழுதுறதை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இந்த கேஸ் நடந்தது அப்படியே பாருங்களேன். bjp ஆதரவு பதிவுகள் ஒரு பக்கம். இப்ப தெரியுதா ஏன் வந்து டிஎஸ்பி நிகிதா புகார் கொடுத்தோடனேயே தனிப்படை அமைச்சார் அப்படின்றது? இப்ப புரியுதா ஏன் வந்து எஃப்ஐஆர் கூட போடாம விசாரிச்சாங்கன்றது? இப்ப புரியுதா மிளகா பொடி போட்டு டார்ச்சர் பண்ற அளவுக்கு இந்த வழக்கை ஏன் வந்து விசாரிச்சாங்கன்னு தெரியுதா? சிவகங்கை எஸ்பிக்கும் டிஜிபிக்கும் தெரியாத அளவுக்கு இந்த வழக்கை ஏன் நடத்தினாங்கன்றது இப்ப தெரியுதா? கோயம்புத்தூர்ல இந்த நிகிதாவை நேற்றைக்கு பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு மணி நேரம் ஆகியுமே எந்த ஒரு பதிலையும் கொடுக்காம காவல்துறை ஏன் இவரை விட சொன்னாங்கன்றது இப்ப தெரியுதா?